நான் என்ன பண்ணிட்டேன், அனாவசியமாக யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. நாம் யாருக்கும் காலை வணக்கம் சொல்லியோ இரவு வணக்கம் சொல்லியோ அவங்க நாள் அப்படின்றது துவங்க போகிறது கிடையாது. அவங்கவுங்களுடைய வினை பயனுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்களுடைய நாள் அப்படின்றது துவங்குறதும் முடிகிறதும் இருக்குது. நாம் யாருடைய வாழ்க்கையிலையும் நாம் இடையூறாக இருக்கக்கூடாது. நாம் நமக்கே இடையூறாக இருக்காத வண்ணம் நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சீர் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது நமக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தினம்தோறும் ஒரு மணி நேரம் ஆவது அமைதியாக உட்காருங்க. உங்களுடைய மூச்சை கவனிங்க. அது கொஞ்சம் சிரமம்தான். நாம் அமைதியாக உட்காரும்போது தான் நமக்கு நைட்டு டிஃபன் என்ன, நாளைக்கு என்ன பண்ணுறது, மாவு கூட ஆட்டலையே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கணவர் வந்துடுறாரு, குழந்தைகளுக்கு என்ன செய்கிறது, இப்படி நிறைய யோசனைகள் மனசுக்குள்ளே வரும். அது உடனே நிற்காது. பயிற்சி செய்ய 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 தான் அது ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும். அந்த மாதிரி வர வரைக்கும் நாம் தினம்தோறும் ஒரு மணி நேரமாவது நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய கை கால் கண் மூக்கு காது எல்லாத்தையும் அமைதியாக வச்சு உட்காரத்துக்கு நாம் பழக்கப்படுத்திக்கணும்.